என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நிறைய பேர் சாட்சி சொல்றதை நம்ம கேட்கிறோம். அதில் மிக முக்கியமான ஒரு சாட்சி என்ன தெரியுமா? நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தோம், இவ்வளோ நெருக்கத்தில் இருந்தோம், ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் எங்களை உயர்த்தி வச்சிருக்கிறார். தங்கிறதுக்கு ஒரு அடி நிலம் கூட எங்களுக்கு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய மாட மாளிகையை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நடந்து தான் போவோம், நடந்து தான் வருவோம். ஒரு ஓட்ட சைக்கிளை வச்சுட்டு தான் எல்லா இடத்துக்கும் போவோம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், எங்கள் வீட்டில் எத்தனை கார் இருக்குது தெரியுமா? சில பேர் அதை பெரிய சாட்சியாக சொல்லுவாங்க. அதை கேட்கிறவங்களும் அதுதான் அவங்க வாழ்க்கையில் பெரிய சாட்சியாக தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் சில பேர் அந்த சாட்சியை கேட்டு, ஆண்டவரே எனக்கும் அப்படி நடக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி அது அவர்களுக்குள்ள ஒரு பெரிய தூண்டுதலை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இப்படியெல்லாம் நாம் பார்க்கிறோம் இல்லையா? இதை நான் தவறாய் சொல்லவில்லை. நீங்கள் ஏழ்மையில் இருந்தீர்கள், கர்த்தர் உங்களை உயர்த்தினார், நல்லதுதான். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் தன் வார்த்தையில் எப்படி எழுதி வைத்திருக்கிறார் என்பதை சற்று கவனித்து பார்ப்போம். யாக்கோபு எழுதின நிருபத்தில் ஒன்றாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தின் முதல் பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். ஐஸ்வர்யவான் தான் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன் என்று சொல்லி கர்த்தர் ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? நான் இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தேன், ஆனால் இன்னைக்கு இப்போ நான் ஏழ்மையில் வந்துட்டேன், எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன், என் பிஸ்னஸில் லாஸ், என் வேலையை நான் இழந்துட்டேன், இத்தனை சொத்துக்கள்லாம் இருந்தது, ஆனால் அதெல்லாம் இழந்துட்டு இப்போ நான் வந்து சாதாரண ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறேன். ஆனால் இது பல பேருக்கு என்னவோ தெரியும், பெரிய இழப்பாய் தெரியும், பெரிய சோர்வை கொண்டு வரும். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார், ஐஸ்வர்யவான் தாழ்த்தப்பட்டதை குறித்து என்ன பண்ணுவான்? மேன்மை பாராட்ட வேண்டும். ஏன் தெரியுமா? அந்த ஐஸ்வர்யத்தில் அவன் இருந்த சமயத்தில் இருமாப்பு, மமதை, பெருமை, தன் ஐஸ்வர்யத்தை கொண்டு எதையும் சாதிக்க முடியும் என்கிற ஒரு நிலை காணப்பட்டது. ஆனால் இப்போ அந்த ஏழ்மைக்கு வந்ததுனால என்ன ஏற்படுது? ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வேலையையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு விசுவாச வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்கிறார்கள் பாருங்க. இதை தான் கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மகனே, மகளே, நீ ஏழ்மையிலிருந்து உயர்த்தப்பட்டது நல்லது தான். ஆனால் இப்போ நீ யாரை சார்ந்திருக்கிறன்றது கொஞ்சம் நிதானித்து பாரு. ஆண்டவர் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறதா, அல்லது உன் சொத்துக்கள் சுதந்திரங்கள் மீது தான் நம்பிக்கை உனக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறதா?
ஐஸ்வர்யத்தின் மீது உன் நம்பிக்கை நீ வைத்திருக்கிறாயா அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது உன் நம்பிக்கை வைத்திருக்கிறாயா என்பதை நிதானித்துப்பார். ஒருவேளை உன் மாட மாளிகையும் உன் சொகுசான வாழ்க்கையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கிற விசுவாசத்தின் நம்பிக்கையும் இந்த பரிசுத்த வாழ்க்கையிலும் இருந்து உன்னை தளரச் செய்யும் என்று சொன்னால் ஆண்டவர்கிட்ட ஜெபத்தை கேளு. ஆண்டவரே, என்னை இந்த ஐஸ்வர்யவான் என்ற ஸ்தானத்திலிருந்து தாழ்த்தி போடுங்க என்று சொல்லி கேளுங்க. இது ரொம்ப கடினமான ஒரு ஜெபமாக தான் காணப்படும். இப்படி பிரசங்கிக்கப்படுகிற அந்த பிரசங்கம் உங்களுக்கு வேடிக்கையாக தான் காணப்படும். ஏனென்றால் இன்றைக்கு திரளான பேர் என்ன சொல்லுகிறார்கள்? நீ நல்லா வாழ்ந்து சுகமாக இருக்கணுன்றதுக்காக கர்த்தர் உன்னை கோடி கோடியாக ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லது தான். ஆனால் அந்த ஆசீர்வாதம் உங்களை ஆண்டவர் விட்டு பிரிக்கும் என்று சொன்னால் அது ஆசீர்வாதம் அல்ல, அது உங்கள் வாழ்க்கையில் சத்துரு ஏற்படுத்தி கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு கண்ணியாய் காணப்படுகிறது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஐஸ்வர்யவான் தன் தாழ்த்தப்பட்டதை குறித்து மேன்மை பாராட்ட கடவன். உங்கள் வாழ்க்கையின் ஏழ்மையின் நடுவிலே கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். அந்த சமயத்திலும் சோர்ந்து போய்விடாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் சார்ந்திருந்து பற்றி கொண்டு விசுவாச வாழ்க்கையில் வளர்ந்து வர ஆரம்பியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.